என்னன்னே தெரியல, வீட்டில் ஆசீர்வாதமே இல்லை. தசமா காணிக்கெல்லாம் கரெக்டாக தான் கொடுக்குறோம், ஏன் எங்க வீட்டில் ஆசீர்வாதம் இல்லை? உன் வீட்டில் வசனம் இல்லை. காலையில் பையன் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே வீடியோ கேம்ஸ் விளையாட ஆரம்பிச்சு அவன் சுட்டுக்கிட்டே இருக்கான், அவனை சுடு இவனை சுடுங்கிறான். அப்புறம் 9 மணி 7 மணி வரை 9 மணி வரைக்கும் நீங்கள் பார்க்குறீங்க. அதில் என்ன இருக்குது? உன் குடும்பத்தை நான் கெடுக்காம விட மாட்டேன், நான் உன்னை நாசமாக்காம விட மாட்டேன், அவளை கொல்லாம விட மாட்டேன். அப்புறம் அவர் வந்துடுறாரு, அவன் என்ன பண்றான்? அட்ரா அட்ரா குத்ரா WWF. அப்புறம் உன் குடும்பம் எப்படி ஆசீர்வாதமா இருக்கும்? கர்த்தர் எப்படி உலாவுவாரு? எப்படி குடும்பத்தில் ஆசீர்வாதம் வரும்? ஒரு அரை மணி நேரமாவது உட்காந்து 2 கீர்த்தனை பாட்டு பாடி ஒரு சங்கீதம் வாசிச்சு ஜெபம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்காந்துருக்கிறாங்க. யூதனை போய் பாருங்க, ஒரு நாளைக்கு 7 தடவை ஜெபம் பண்ணுவானாமா, 5 தடவை ஜெபம் பண்ணுவானாமா, குறைஞ்சபட்சம் 3 தடவை ஜெபம் பண்ணுவானாமா. யூதனை பார்த்தா பொறாம. யூதன்னா கர்த்தருக்கு ஸ்பெஷல் இல்லை, அவன் கர்த்தருக்கு ஸ்பெஷல் கொடுக்குறான். எவ்வளோ டைம் கொடுக்குறானோ அவ்வளோ கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்.